வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். வணக்கம் நண்பர்களே, உங்கள் நம்பிக்கைக்குரிய நிதி உதவியாளர் மற்றும் நிபுணர் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் VELAYUTHAM ASWIN ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். முக்கிய அறிவிப்பு, வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம், பகுதி நேர வேலை. இந்த வங்கி ஏல சொத்துக்களை கமிஷன் அடிப்படையில் பகுதி வாரியாக சந்தைப்படுத்த அதிகாரிகள் தேவை. வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். வாடிக்கையாளர்களிடமிருந்து நாங்கள் பெறும் தொகையில் ஐம்பது சதவீதம் உங்களுக்கு வழங்குகிறோம். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். இங்கிலீஷில் பார்க்க கூகுளில் VELAYUTHAM ASWIN என டைப் செய்யவும். டெலகிராம் குழுவில் சேர இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன். இணைந்து பயன்பெறுங்கள். வங்கி ஏல சொத்துக்களை பார்க்க கூகுளில் VELAYUTHAM ASWIN ரெண்டு dot blogspot dot com type செய்தால் போதும். இதுதான் எங்களுடைய வெப்சைட்டு. அதில் வந்து உங்களுக்கு தேவையானதை எளிதாக கண்டுபிடிக்க ஏ முதல் இசட் வரை கிடைக்கக்கூடிய அனைத்து சொத்துக்களையும் அகர வரிசைப்படி வரிசைப்படுத்துகிறேன். அதாவது என்னென்னா, இந்த வெப்சைட்டில் போய் ஓப்பன் பண்ணிங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு கோயம்பேடு அப்படின்னா கேல வருது, கேல போய் பார்த்தீங்கன்னா வரும். இப்போ பெசன்ட் நகர்னா பியில் போய் பாருங்கள், சின்மயா நகர்னா சியில் போய் பாருங்கள். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்துருக்கிறேன். இதுதாங்க இந்த ப்ராப்பர்ட்டி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. தனி வீடுங்க, நல்ல பியூட்டிஃபுல்லாக டிசைன் பண்ணியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும், செட் பேக், அதாவது கொஞ்சம் இடம் விட்டு கட்டியிருக்காங்க. இந்த இதனால் கிடைக்கக்கூடிய உங்களுக்கு ப பலன் என்ன அப்படின்னா, நல்லா காற்று வரும், நல்ல வெளிச்சம் இருக்கும். இந்த ரெண்டு ஒரு காரணத்துக்காக தான் செட் பேக் விடணும். நார்மலாக விட மாட்டாங்க. நார்மலாக இந்த பக்கத்து வீட்லேயும் விட்டுருக்காங்க, இவங்களும் விட்டுருக்காங்க. ஸோ அதனால் உங்களுக்கு நல்ல ஏரேஷன் இருக்கும், காற்று நல்லா இருக்கும். நல்லா எல்லாமே ஒன்று ஒன்று பார்த்து கட்டியிருக்காங்க. இதை இது பண்ணி டிசைன்ஸ் எல்லாம் செலக்ட் பண்ணி கட்டியிருக்காங்க. அது இதுதாங்க அந்த தனி வீட்டோட முகப்பு இதுதான். அதாவது நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா போதும், கண்டிப்பாக நீங்கள் என்ன செய்யணும், அது தனி வீடாக ஐ மீன் ஓனர்கிட்டருந்து வாங்கினாலும் சரி, இல்லை பேங்க் ஏலத்தில் எடுத்தாலும் சரி, second hand property, second hand sale, அதில் நீங்கள் ப்ராப்பர்ட்டி எடுக்கிறனாலே கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணணும்னா மினிமம் அட்லீஸ்ட் நீங்கள் என்ன செய்யணும், வெள்ளை பெயிண்டாவது பண்ணணும். ஸோ இந்த இதுக்குமே நீங்கள் என்ன செய்யணும், பெயிண்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கும். கேட்டு போட்டிருக்காங்க. அதாவது இது வந்து டூப்ளெக்ஸ் ஹவுஸுங்க. கீழேயும் வீடு இருக்குது, மேலேயும் வீடு இருக்குது, உள்ளேயே ஸ்டெப்ஸ் இருக்கும். நீங்கள் பாருங்கள், நல்ல ஐ மீன் இது வந்து டிசைன் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க.
தாராளமாக நீங்கள் நினைச்சலாம் இங்கே நிறைய நிறைய இது விட்டுக்கலாம். பைக் பார்க்கிங், பால் பால்கனி நல்லா கொஞ்சம் அகலமாகவே இருக்குது. ஒன்றுக்கு ஒன்று டைல்ஸ் வச்சா கூட ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சரை அஞ்சரை அடி அகலம் இருக்குது. அஞ்சரை ஆறு அடி நல்ல நல்ல அகலமாக தான் இருக்குது. அதாவது இது தெரு இருக்கிறனால உங்களுக்கு நல்ல வெளிச்சமாக இருக்கும். நாற்பது ஃபோட்டோஸ் மேலே போட்டிருக்கோம். அதாவது என்னென்னா எல்லோரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஃபோட்டோஸ் அதிகமாக போடுங்க சார், இல்லை வீடியோஸ் போடுங்க. வீடியோஸில் கூட சரியாக கவனிக்க முடியல, ஃபோட்டோ எடுத்து போட்டிங்க அப்படின்னா நிறை குறைகளை எங்களால் கண்டுபிடிக்க முடியும். ஓரளவுக்கு வாங்கவா வேண்டாமான்னு ஒரு ஐடியா கிடைக்கும். அதனால் உங்கள்கிட்ட என்னென்ன ஃபோட்டோஸ் இருக்கோ அத்தனையும் ஒரே நேரத்தில் அப்லோட் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. அதனால தான் அப்லோட் பண்ணுறோம். நான் நார்மலாக ஒரு அஞ்சு ஃபோட்டோ இல்லை ஏழு ஃபோட்டோ தான் போடுவோம். பட் நீங்கள் கேட்குறனால இது போடுறோம். பாத்ரூம் வந்து இது வந்து வெஸ்டர்னு, இந்தியனும் இந்தியன் டாய்லெட் இருக்குது, வெஸ்டர்ன் டாய்லெட்டும் இருக்குங்க. எல்லாமே இந்த பாத்ரூம் வால்ஸ் எல்லாமே வந்து என்ன பண்ணியிருக்காங்க, டைல்ஸில் தான் இது பண்ணியிருக்காங்க. பெட்ரூம் காமிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த இதில் ஏற்கனவே உங்களுக்கு ஸ்க்ரீன்ஸ் எல்லாமே அவங்களே போட்டு வச்சுருக்காங்க. ஐ மீன் ஸ்க்ரீன் ராடு எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் நீங்கள் என்ன செய்யலாம், வந்த உடனே நீங்கள் அதில் வந்து ஸ்க்ரீனை மட்டும் ஃபிக்ஸ் பண்ணால் போதும். ஸோ ஆல்ரெடி எல்லாமே இருக்குது. ஸோ அவங்க உள்ளே இருக்கிற அந்த இது டோர், இது டோர்ஸ் வந்து எந்த மெட்டீரியலெல்லாம் போட்டிருக்காங்க அப்படின்னு நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இந்த இருக்குது, இந்த மெட்டீரியலில் தான் போட்டிருக்காங்க. அதாவது இது வந்து மாடி, கதவை திறந்தீங்க அப்படின்னா நீங்கள் இதுக்கு போயிடலாம், பால்கனி போயிடலாம். இது வந்து அது ஒரு அந்த டைல்ஸ் பார்த்தீங்கல்ல, இது வந்து வே இன்னொரு பெட்ரூம், இன்னொரு பாத்ரூமு. இதனுடைய டைல்ஸு வேறு மாதிரி இருக்குது பாருங்கள். வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
அடுத்ததில் பாருங்கள், இது ஒரு பெட்ரூமுங்க. அடுத்த அடுத்த ஃபோட்டோஸில் பாருங்கள், ஸ்டெப்ஸு பாருங்கள், கிரானைட்டில் போட்டிருக்காங்க ஸ்டெப்ஸ் எல்லாமே. அடுத்த ஃபோட்டோவில் நீங்கள் இன்னும் கொஞ்சம் நிறைய ஸ்டெப்ஸ் வச்சு ஃபோட்டோஸ் இருக்கும், அதை பாருங்கள். சொன்னல, வீட்டுக்குள்ளேயே ஸ்டெப்ஸ் இருக்குது பாருங்களேன். டைல்ஸ் நல்ல பிரம்மா பிரமாதமாக இருக்குது பாருங்கள். இந்தியன் டாய்லெட்டுங்க. முதல்ல நீங்கள் வெஸ்டர்ன் டாய்லெட் பார்த்தீங்கல்ல, இது வந்து இந்தியன் டாய்லெட்டு. அடுத்த ஃபோட்டோஸ் பார்க்கலாமா? அடுத்த ஃபோட்டோஸ் கிச்சன். கிச்சனே மூணு மூணு நாலு விதமாக ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஒவ்வொரு ஃபோட்டோஸ் பார்க்கும்போது அது எப்படி இருக்குங்கிறத ஒரு ஐடியா வந்துடும். எல்லாமே ஓப்பனில் விட்டுருக்காங்க. அதனால் உங்களுக்கு நீங்கள் எந்த பொருளையும் நீங்கள் எல்லாம் வைக்கலாம். இப்போ மாடலர் கிச்சன் அந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது உள்ளே எந்த சைஸு போகுதோ அந்த பொருளை மட்டும்தான் நீங்கள் இதில் வைக்க முடியும். ஆனால் இது ஓப்பனில் விட்டுருக்கனால நீங்கள் என்ன செய்யலாம், சின்ன பொருளையும் வைக்கலாம், பெரிய பொருளையும் வைக்கலாம், அந்த மாதிரி வச்சுக்கலாம். இந்த மாதிரிங்க இது கிச்சனுக்குன்னு உள்ள டைல்ஸு, டெக்கரேட்டிவ் டைல்ஸு அது ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சைடும் ஜன்னல் இருக்குது, அந்த சைடு ஜன்னல் இருக்குது. அதனால் உங்களுக்கு என்ன செய்யும், க காத்தோட்டம் நல்லா இருக்குங்க. உள்ளே இப்போ உள்ளே வந்து கிச்சனில் நீங்கள் பண்ணுற எல்லாமே வந்து உள்ளே வந்து சுற்றி நிற்காது, வெளியே போயிடும். முன்னமே சொன்ன மாதிரி நீங்கள் அந்த சைடு ஃபோட்டோ நீங்கள் பார்த்தாலே தெரியும், அதில் வந்து உங்களுக்கு விட்டுருக்காங்க. இதுதாங்க கிச்சன், இந்த ஷேப்பில் வந்துருக்கு பாருங்கள். எல்லாமே லாஃப்ட் மேலே எல்லாமே கவர் பண்ணியிருக்காங்க.
Wash basin with mirror. சூப்பராக இருக்கா வீடு? டெஃபினட்டாக காசு இருந்தால் நானே வாங்கிடுவேன். இதான் ஹாலு. ஸ்பேஸ் விட்டுருக்காங்க பாருங்கள். செட் பேக்னு சொல்லுவாங்க. அந்த செட் பேக் விட்டுருக்கனால அவங்களும் அந்த அந்த பக்கத்து வீட்டுக்காரங்களும் செட் பேக் விட்டு இங்கே வாழை மரம் வச்சுருக்காங்க. ஸோ அதனால் உங்களுக்கு இவ்வளோ தூரம் உங்களுக்கு கேப் இருக்கனால நல்ல வெளிச்சமும் காத்தோட்டமும் நல்லா இருக்குங்க, அருமையாக இருக்கும். இதுதாங்க என்ட்ரன்ஸு. தனி வீடுங்க. தரைத்தளம் முதல் தளம், கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், தொள்ளாயிரத்தி இருபது சதுரடி, திருநின்றவூர். வங்கி கோட் பண்ணிருக்க ப்ரைஸ் நாற்பத்தி ரெண்டு லட்சம். சாவி வங்கியில் இருக்குது. ஏழு தேதி இருபத்தொம்போது ஜூலை. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து சொத்து வாங்குவது முதல் பதிவு செய்தவரை அனைத்தையும் நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். என்ன அழையுங்கள். VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. தனி வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், தொள்ளாயிரத்தி இருபது சதுரடி, திருநின்றவூர். வங்கி கோட் பண்ணிருக்க ப்ரைஸ் நாற்பத்தி ரெண்டு லட்சம். சாவி பேங்க்கில் இருக்குது. ஏழாம் தேதி இருபத்தொம்போது ஜூனு. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து சொத்து வாங்குறதுலேருந்து பதிவு செய்த வரை நாங்கள் பார்த்துக்கொள்கிறோம். என்ன அழையுங்கள். VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. உங்கள் பெயரில் பதிவு செய்யப்படும் வரை எங்கள் சேவை தொடரும். நண்பர், வீடியோவுக்கு ஒரு லைக் போடலாமே நண்பா, உங்களுக்கே நல்லா தெரியும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் லைக் போட்டால் மட்டும்தான் நான் எப்போல்லாம் புதுசு புதுசாக வீடியோஸ் போடுறேனோ அப்போல்லாம் வந்து கூகுள்லேருந்து நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கோம். அதனால் மறக்காமல் லைக் போடுங்க. இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது உங்களுக்கு வங்கி சம்மந்தமான டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த நேரத்தில் என்னை தேடி அலைய வேண்டாம். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாக என்ன செய்யலாம், என்னை தொடர்பு கொள்ள முடியும். ஷேர் பண்ணலாமே, உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு யூஸாக இருக்குது அப்படின்னா. வாகன ஏலம், தங்க நகை ஏலம், வங்கி ஏல சொத்துக்கள், லோன் தொடர்பான ஆலோசனைகளை குறித்து தொடர்ந்து தெரிந்து கொள்ள நமது சேனலை பாருங்கள். நீங்கள் லைக் அழுத்தினா எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை நீங்கள் கூகுளில் பெற ஆரம்பிப்பீர்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.